அருள் தரும் அருள் தரும் பெரியாநாயகி அம்மன் உடன் அமர்ந்த அருள்மிகு சோழீஸ்வர பெருமானே அருள்மிகு நந்தியம் பெருமானே போற்றிவோம் நமசிவாய போற்றிவோம் நமசிவாய.
பெரியநாயகி அம்மன் உடன் அமர்ந்த அருள்மிகு சோழீஸ்வர பெருமானே அருள்மிகு நந்தியம் பெருமானே போற்றிவோம் நமசிவாய போற்றிவோம்
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமை ஆட்கொன்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாக உள்ளே ஒளித்தாய் போற்றி. போவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. காற்றாக எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையாளனே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி. பிறவி அறுக்கும் பிரானே போற்றி. வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்ச்சார் புறமூன்றும் எரிதாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கச்சாக நாகம் அசைந்தாய் போற்றி. கைலை மலையாளனே போற்றி போற்றி. மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. திருவாகி நின்ற திறமே போற்றி. தேசம் பரவப்படுவாய் போற்றி. கருவாகி ஓடும் முகிலே போற்றி. கைலை மலையாளனே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்து என் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. அயலாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. காலத்தி ஆடல் உகந்தாய் போற்றி. கைலை மலையாளனே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி.
அருள் தரும் பெரியாநாயகி அம்மன் உடன் அமர்ந்த அருள்மிகு சோழீஸ்வர பெருமானே அருள்மிகு நந்தியம் பெருமானே நமசிவாய போற்றிவோம் நமசிவாய.
அருள் தரும் பெரியநாயகி அம்மன் உடன் அமர்ந்த அருள்மிகு சோழீஸ்வர பெருமானே அருள்மிகு
ஓங்கி அழகாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி. பெய்யாதி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவி ஆன நிழலே போற்றி. நேர்வார் ஒருவரை இவ்வாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கைலை மலையாளனே போற்றி போற்றி. சில்லுருவாய் சென்ற திரண்டாய் போற்றி. தேவர் அறியாத தேவே போற்றி. உள்ளே இருக்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பார்த்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுருவாய் நின்ற கனலே போற்றி. கைலை மலையாளனே போற்றி போற்றி. பண்ணின் இசையாக நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி. என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்க இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் தீ ஆனாய் போற்றி. மேலோர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கைலை மலையாளனே போற்றி போற்றி. இமையாது உயிராது இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமைபாகம் ஆக தனைத்தாய் போற்றி. ஊழியலான ஒருவாய் போற்றி. அமையாவரு நெஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி. ஆதி புராணாய் நின்றாய் போற்றி. சபையாகி நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவ தொழும் தேவே போற்றி. செந்நெறி எங்கும் பார்ந்தாய் போற்றி. ஆவா அடியேற்கும் எல்லாம் போற்றி. அல்லல் நலிய அளந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையாளனே போற்றி போற்றி. நெடிய விசும்போடு கண்ணே போற்றி. நீல அகலம் உடையாய் போற்றி. அடியும் முடியும் இகலி போற்றி. அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி. கோயிலாயம் சிந்தை கொண்டாய் போற்றி. அடிய உருவோடு மின்னே போற்றி. கைலை மலையாளனே போற்றி போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. போதாத சத்தத்து உணர்ந்தே போற்றி. என்னாய் இலங்கை வேன் தன்னை போற்றி. இறைவி விராலால் வைத்தனந்த ஈசா போற்றி. பண்ணின் இசையாய் சொல் கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையாளனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.